எப்படி வந்து ஒரு பட்டியல் சமூக மக்கள் புகார் கொடுத்தாங்க அப்படின்னா உடனடி நடவடிக்கை இப்படிலாம் வந்து இது பண்றாங்க. உடனடியா வந்து முக்குலத்தோர் மீது தாக்குதல், எங்களுடைய மக்கள் போராட்டம் நடத்திருக்காங்க, அவர்கள் மீதெல்லாம் வந்து தாக்குதல் நடத்தினா சொல்றாங்க. தயவு செய்து சொல்றேன், மாநில அரசுக்கு சொல்றேன், உடனடியா இதை தடுத்து நிறுத்துங்க. அந்த எலமனூர்ல எங்க மக்கள் மீது எந்த காரணத்தை கொண்டு பொய் வழக்குகளோ தாக்குதல்களோ ஈடுபட்டா மாநிலம் முழுவதும் இந்த போராட்டம் வந்து எங்களுடைய முக்குலத்தோரை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி இதன் மூலம் நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். முழுக்க முழுக்க திட்டமிட்டு நிம்மதியா இருந்த மக்களிடையே ஒரு போர்டை கொண்டு போய் வம்பிழுத்தது அந்த மக்கள். முதல்ல அவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைங்க. வேண்டுமென்றே வம்பிழுத்து தான் இந்த விஷயம் நடந்தது. அது வெளியூர்ல இருந்து எப்படி இவ்வளவு பேர் உள்ள வந்தாங்க? பக்கத்து கிராமங்கள்ல இருந்து அந்த சாதியை சேர்ந்தவங்க எல்லாரும் உள்ள வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்க? எங்க மக்களை அனுமதிக்காம அவங்கள மட்டும் எப்படி போலீஸ் உள்ள விட்டீங்க? ஏதோ ஏதாவது போலீஸ் மத்தியிலேயே போர்டு வைக்காங்க. அப்ப வன்முறையை யார் விரும்புறா? வன்முறையை யார் விரும்புறா? அதனால வந்து மாவட்ட காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுங்க. இந்த விடயத்துல பொய் வழக்குகளோ எங்க மக்கள் மீதோ வந்து காவல்துறை அத்துமீறிச்சு அப்படின்னீங்கன்னா மாபெரும் போராட்டமா தென் மாவட்டம் வந்து வந்து இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.